Paramasivan Fathima திரைப்படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அச்சு ஊடக, காட்சி ஊடக அன்பு உறவுகள் அனைவருக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கிற பெருமக்கள், கலைஞர்கள், அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். பாடல் வெளியீட்டு விழா என்றாலே இசையமைப்பாளர் தான் அதனுடைய நாயகன். ஒரு சிறு வயது, மிக நேர்த்தியாக இசை, அந்த இசையை கேட்கும்போதே ஒரு உற்சாகம் பிறக்குது. நான் என்னுடைய தம்பி கார்வன் என்று கூட சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இசையமைச்சிருக்கிறார். அது குறிப்பாக அந்த திருமண விழாவில் நடக்கிற வந்திருக்க அந்த பாட்டும் சரி, சிவனடியார்கள் ஆடுகிற அந்த பாடலும் சரி, மிக செறிவாக அந்த பாட்டை தந்திருக்கிறார். அதுக்கப்புறம் கேட்டால் அவர் பின்னணி இசையுமே ரொம்ப திறம்பட செய்திருக்கிறதா சொன்னாங்க. அப்படி ஒரு இளம் வயதில் இவ்வளவு திறமை மிக்க ஒரு இசைக்கலைஞரை பார்ப்பது ரொம்ப வியப்பாகவும் பெருமையாகவும் இருக்குது. தம்பி தீபன் சக்கரவர்த்திக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். பாடலுக்கு மெட்டுக்கு எழுதுவது என்பது ஒரு எவ்வளவு கடினமானது என்பது தெரியும். அதில் என்னுடைய தம்பி ஏகாதேசி ரொம்ப இளம் வயதிலிருந்து நான் அறிவேன், என்னையும் அவன் அறிவான். கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கங்கள் நடத்துகிற கலை இரவுகளில் தான் நாங்கள், நான் என் தம்பி, என் தம்பியுடைய ஐக்கோ எல்லாரும் நாங்கள் இணைந்தோம். இணைத்தது ஒரு கொள்கை உறவு, அதை தாண்டி எங்களுக்கு இரத்த உறவு எல்லாம். தம்பி கார்வண்ணன் குறிப்பிட்டது மாதிரி ஏகாதேசி என்றாலே அந்த ஆத்தாவுன் சேல அந்த ஆகாயத்தை போல பாடலை யாரும் மறக்க முடியாது. அது இந்த தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுமைக்கும் போய் சேர்ந்த ஒரு உன்னதமான ஒரு காவிய படைப்பு தான் சொல்லணும். அந்த தாயினுடைய அன்பை அந்த சேலையை வச்சு அவன் சொல்லியிருக்கிற விதம் வந்து அவன் ஆகச்சிறந்த கவிஞன் என்பதை காட்டும். அதுக்கப்புறம் நிறைய திரைப்படத்தில் பாடல்கள் எழுதிட்டான். இந்த படத்தில் பாடல் எழுதிப்பது எனக்கு பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி. அது என்னுடைய தம்பி கார்வண்ணன் படத்தில் ஒரு வளர்ந்து வருகிற இளைய இளைய இசையமைப்பாளரோடு ஒளிப்பதிவாளர் என் தம்பி துரைமுருகன் தான் அந்த காணொலியை காட்டினார், அந்த முன்னோட்டத்தை. அவர் எடுத்தோன்னே கேட்டது, இது யார் ஒளிப்பதிவுன்னு. ஏன்னா எனக்கு தெரியும் இது அப்படின்னு. அது சுகுமாரனோன்னு அதான் நினச்சேன் அப்படின்னு. அவனுடைய ஒளிப்பதிவு ரொம்ப சாதாரண ஒளிப்பட கலைஞனாக தான் வந்தான். அப்புறம் சேர்ந்து மிக குறுகிய காலத்துக்குள்ளே த அதை கற்றுக்கொண்டு தன்னுடைய திறமையை வளர்த்து சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டான். அவனுடைய கும்கி ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வந்த மைனா, ரெண்டு படமும் மிகச்சிறப்பாக. கும்கிலாம் வந்து ஒளிப்பதிவு வந்து அசாத்தியமாக செஞ்சிருப்பான். அது நிறைய ஆற்றலை வெளிப்படுத்தினா. அப்புறம் தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த அந்த மான் கராத்தே அந்த படத்திலேயே அவன் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் ஒளிப்பதிவு. இதிலேயே பார்த்துருப்பீங்க, அந்த அதிகாலை அந்த ஒ ஒளியை உள்வாங்கி அவன் பதிவு செஞ்ச விதம், அந்த சூரிய ஒளியை உள்வாங்கி பதிவு செஞ்ச விதமெல்லாம் அவ்வளவு அழகாக இருக்கும். அந்த காடுகளில் வயல்வெளிகளில் அவனுடைய கருவி பயணித்து போகிற இது அவ்வளவு தெளிவாக இருக்கும். அது பேசிய தொகுத்து வழங்கியவர்களோட சொன்னாங்க, அவர் சுருக்கமாக பேசிட்டாருன்னு. அவர் தான் மொத்தமாகவே தன்னுடைய ஒளிப்பதிவு கண்களால் பேசிட்டாப்புல. என்னுடைய தம்பி என்பதில் எனக்கு ரொம்ப பெருமை. அவன் தம்பினா சும்மா தம்பி இல்லை, சொந்தமான தம்பி. அவனுடைய அண்ணனும் ஒளிப்பதிவாளர் தான். அவனும் நிழல் பட கலைஞனா ஒளிப்பட கலைஞனா வந்து திரைப்பி மிகப்பெரிய ஒளிப்பதிவாளராக வந்து பல படங்களை செஞ்சு என் தம்பி ஜீவனுடைய தம்பி தான் என் தம்பி சுகுமார் அவர்கள். அப்போ இதில் நடித்திருக்கிற கலைஞர்கள் என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மிகச்சிறந்த வெற்றி படங்களை கொடுத்தார். மண்ணுக்குள் வைரம்னா அவரே ஒரு மண்ணுக்குள் வைரம்தான். முதல் படத்தில் அவ்வளோ ஒரு துணிவோடு ஒரு கதையை தொடுவதற்கு ரொம்ப துணிச்சல் வேணும், துணிச்சல் வேணும். அதில் அது உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு என்ன உறவு என்னன்ட்டு. ஆனால் அவர் எங்கள் அப்பாவிடமிருந்து வெளியில் வந்து மண்ணுக்குள் வைரம் படத்தை எடுத்து அந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் படம், உரையாடல், எல்லா கதாபாத்திரங்கள்லாம். முதல் படத்திலே நடிகர் திலகத்தை இயக்குறதுன்னா அது சும்மா சாதாரண இல்லை. என்ன ஆமாம், எங்கள் அப்பா என்ன பாடுபடுவார் பசும்பொன்னில். முதல் மரியாதை எப்படின்னு தெரியாது, நான் தான் அதுக்கு எழுத்தாளர்.
என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா வந்து உரையாடலை ஏற்றுக்க மாட்டார்ல. ரெண்டு பேருக்கு ரொம்ப நேரம் சண்டை நடக்கும். அங்கே நாற்காலியில் எங்கள் ஐயா என்னையே பார்த்துப்பாரு. என் மேலே ரொம்ப அன்பு. என்னதான் ஐயா பிரச்சனை உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் அப்படின்னா, இல்லைங்க நான் என்ன எழுதி கொடுத்தாலும் அதை வேணாம் வேணான்னு கிழிச்சு போட்டுறேன், தூர தூர போட்டுறேன். என்ன நீ என்ன நினைக்கிற, நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேன் எனக்கிட்ட சொல்லு, நான் டேக்கில் பேசிக்கிட்டேன். அவ அது சொல்லிடுவோம். காட்சி நடந்து இது வரல இந்த இடத்துல எங்கள் ஐயா எங்கள் அப்பா என்ன பண்ணார், கட் ஓகே அப்படின்ட்டு போயிடுவாப்ல. ஏழை சொன்னோன்னே எங்கள் ஐயா அந்த வேட்டி எடுத்து தொடச்சிட்டு இப்படி தேடுவோம். அப்புறம் நான் அந்த கூட்டத்தில் நிற்பேன். அப்படி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு கேட்பார். ஏன்னா இதுதான் நீ சொன்னது வந்துருச்சா அப்படின்னு, ஓகே அப்படின்னு. ஒரு ரெண்டு மூணு தடவை இது நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் அப்பா கவனிக்கல. ஒரு தடவை நம்ம ஓகே சொன்ன பிறகு வேற யார்கிட்ட ஓகே கேட்குறாரு யாரு அப்படின்னா, அப்படி திரும்பி பார்த்தா கூட்டத்தில் நான் உடனே துணு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு நான் ஒரு பக்கம் ஓட, எங்கள் ஐயா ஒரு பக்கம் ஓடி தெரிச்சு. அப்புறம் அது மாதிரி அவர்கிட்ட அந்த பெரிய மேதையை வந்து முதல் படத்தில் இயக்கிறது என்பது சாதாரண அது ஒரு பெரிய வாய்ப்பு. மண்ணுக்குள் வைரம்னா வைரம் தான். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் எவ்வளோ வணிக படங்கள் எடுத்துட்டாங்க, பெரிய வெற்றி படங்களை எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி இதில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் தேனப்பன் எவ்வளோ பெரிய படங்களை தயாரித்தாங்க. அவ அவைத்தன்மையெல்லாம் எங்கள் அண்ணனுடைய தயாரிப்பு தான். இப்போ பார்த்தா எங்கள் அண்ணனை பார்க்குறதுன்னா நம்ம படங்களில் பார்த்துக்கிற வேண்டியது இருக்குது. இப்போ நடிக்க வந்துட்டாங்க. ஆனாலும் எங்கள் அண்ணனை வந்து அவர் குணத்திற்கும் அவர் படத்தில் நடிக்கிறது வில்லனா நடிக்கிறாரு, சகிக்க முடியல. எங்கள் அண்ணன் தான் வில்லனா எதுக்கு நடிக்கணும் அப்படின்ட்டு. அவ்வளவு நல்ல மனிதன் தேனப்பன். வந்து ஒரு சிறந்த தயாரிப்பாளர், சிறந்த நடிகரோட மிகச்சிறந்த நிர்வாகி. அதனால தான் எங்கள் அண்ணன் கமலஹாசன்லாம் அவரை கூடவே வச்சிருந்தாப்புல. அப்படிப்பட்ட ஒரு ஒரு திறமையான ஒரு ம மனிதர் எங்கள் அண்ணன் தேனப்பன் அவர்கள். அதுக்கப்புறம் எங்கள் ஐயா மகன் தொகுப்பாளர் சொன்னாங்க, உங்களுடைய Tamil ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. Tamil கடலின் மகன் வந்து Tamil பேசலைன்னா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்க. எங்கள் அப்பா, நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். அழைச்சா ஐயா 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 நல்லா இருங்க நல்லா இருங்க என்னங்கய்யா அப்படின்னு. ஒன்றும் இல்லை ஐயா, படிக்கணுமையா படிக்கணுமையா படிக்கணுமையா, வாழ்க தமிழுடன். எல்லாரும் நம்ம வணக்கம் ஹலோ இப்படி தானே அழைப்பு எடுப்போம். நான் அழைச்ச உடனே நான் தானே தெரிஞ்சிடும், வாழ்க தமிழுடன் சொல்லுங்கய்யா அப்படி பேசுவோம். அவ்வளவு ஒரு அன்பு. Tamil கடல்னா Tamil கடல் தான். ஒன்று சொல்கிறேன், நானும் எங்கள் ஐயா மைனும், நான் தம்பி படம் இயக்குறேன், நாங்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றா பணி செய்கிறோம். அதில் கவி பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்துக்கிட்ட பாடல் வாங்க போகிறோம் ரெண்டு பேரும் இல்லையா ஐயம்மனே. அப்போ இங்கே இருக்குது ட்ரஸ்ட்புரத்தில். அங்கே போய் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் அறிமுகப்படுத்துகிறேன் ஐயாவோட பையன் அப்படின்னு. உட்காருங்க உட்காருங்கன்னு பேசிட்டு ஐயா சொன்னது ஞாபகம் இருக்குது வைரமுத்து அவர்கள், தம்பி கம்பன் கூட அவன் எழுதின காப்பியத்துல கொஞ்சம் வரியை மறந்தாலும் மறந்திருப்பான், ஆனா அப்பா மறந்திருக்க மாட்டார் அப்படின்னு இல்லையா? அவ்வளோ பெரிய அறிஞன் அவரு. Tamil கடல்னா சும்மா இல்லை. அப்படி ஒரு பேரறிஞருடைய பெரிய Tamil பொக்கிஷத்தினுடைய மகன் எங்களுடைய ஐயா மகன். எனக்கு எப்பவும் எங்கள் ஐயா மகன், அவருக்கு எப்பவும் நான் அராஜகம் தான். அதெல்லாம் அதுக்கப்புறம் சொல்லணும்னா எங்கள் அண்ணன் எம்எஸ் பாஸ்கர் சொல்லி சிரிச்சுக்கிருந்தான், இவன்லாம் ஏன்டா நடிக்க வந்தான்னு சில பேரை தோணும், எங்கள் அண்ணன் ஏன் இவ்வளவு நாள் நடிக்க வரலைன்னு தோணும். ஒரு பின்னணி கலைஞனாவே இருந்து திரைமறைவிலே தன் குரலாலேயே பல பேருக்கு நடிப்புக்கு உயிர் ஊட்டிய ஒரு மாபெரும் கலைஞன். ஒரு காலம் அவரை கைவிடாமல் கொண்டாந்து நம்ம முன்னாடி நிறுத்திடுச்சு. எந்த கதாபாத்திரம்னாலும் ஆகச்சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு Tamil திரையுலகில் எங்கள் அண்ணனுக்கு தான் இருக்கு. அது பல படங்களை சொல்லலாம். அது சிறிய கதாபாத்திரம் பெருசு அப்படிலாம் கிடையாது, அது ஒரு தவம். என் தம்பி சொல்லும்போது சிவாஜி மாதிரின்னு எங்கள் அண்ணன் கூச்சப்பட்டார். நாங்கள் உங்களை சிவாஜியேன்னு சொல்லலை, அது மாதிரின்னா மாதிரின்னு எப்படின்னா அந்த ஈடுபாடு. உதாரணமாக இப்போ எங்கள் ஐயாட்ட சொல்கிறேன். எங்கள் ஐயாவுக்கு பசும்பொன் படத்தில் நடிக்கும்போது அண்ணன் சிவகுமாரை உங்களுக்கு தெரியும், அது ஒரு பிசாசு. ராதிகா மேயரை தெரியும், அவங்க ஒரு பிசாசு. எல்லாருமே மிகச்சிறந்த கலைஞர்கள், அந்த திரையை வந்து உயிராக நேசிக்கிற ஒரு கலைஞர்கள். இது எங்கள் அப்பா, அப்போ கண்ணன் ஐயா ஒளிப்பதிவு எல்லாம். இப்போ இவங்க என்னன்னா எப்போ படப்பிடிப்புனாலும் அதிகாலையில் ஒரு அஞ்சு மணி, அதிகாலையில் ஒரு நாலு மணி அப்படி அப்படி வச்சா இங்கேருந்து வண்டி போய் நாங்கள்லாம் நிற்கும்போது ஒரு நாற்காலியை போட்டு ஒரு ஆள் உட்காந்துருக்கோம். அது யாருன்னா எங்கள் ஐயா நடிகர் திலகம் அவர்கள் உட்காந்துருப்பாங்க. தினம் கூச்சப்படுவாங்க, என்னடா நம்ம இவ்வளவு முன்னாடி வந்தோம் அதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்காரடா அப்படின்னு நினச்சி இவங்க எல்லாம் கூடி பேசுகிறாங்க. நாளைக்கு எப்படியாவது நம்ம சீக்கிரம் அவருக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷமாவது முன்னாடி வந்துடணும்ட்டு. புரியுதா உங்களுக்கு? எல்லாரும் பேசி வச்சு வரும்போது அதே மாதிரி முன்னாடி நாற்காலி போட்டு உட்காந்துருக்காப்புல. ஏண்டாடே அயோக்கிய பிள்ளைகளா, எனக்கு முன்னாடி நீங்கள் வந்துடுவீங்களா அப்படின்னு. அந்த இதில் இத்தனை படம் நடித்தோம், அந்த ஈடுபாடு, அந்த முனைப்பு, அந்த ஆர்வம் ஒரு துளியும் குறையாத ஒரு ஒரு மகனை நம்ம பார்க்கவே முடியாது திரையுலகில். அது மாதிரி இப்போ எங்கள் அண்ணனுக்கு என்னென்னா எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த அர்ப்பணிப்பு முழுக்க உள்வாங்கி அந்த கதாபாத்திரத்தின் தன்மையோடு இணைந்து வெளிப்படுத்துகிற ஆற்றல் இன்றைய தலைமுறையில் எங்கள் அண்ணன் எம் எஸ் பாஸ்கருக்கு இணையாக யாரும் இல்லை. அது சின்ன இப்போ நீ நீங்கள் அண்மையில் அண்மையில் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கூட அவ அந்த அந்த பையனை தம்பி சசியை வந்து இவர் கொடுமைப்படுத்துறாருங்கும் போது நம்ம கோபமா வரும். அவ வந்து நிற்கும் போது அவன் நான் கேரளா மலையாளின்னு சொன்னது இல்லை, நான் ஈழத்தில் இலங்கையிலேருந்து வந்திருக்கேன், ஈழத்தமிழன்னொன்னே சாவியை தூக்கி போட்டு வண்டிடு சேவ் பண்ண போகணும் அப்படின்னு வரல. அது அது வந்து இங்கிலீஷ் நடிகை, என்ன இங்கிலீஷ் நடிகை, எங்கள் அண்ணன் கருப்பாக போயிட்டானே ஒழிய அவன் இங்கிலீஷ் நடிகனுக்கெல்லாம் பெரிய நடிகன், மிகப்பெரிய கலைஞன். அவனுக்கு ஒரு வரம் வந்துருக்கு பாருங்க, தாத்தா காமராஜுக்கு குரல் பதிவு கொடுத்த கலைஞன். அது எவ்வளோ பெரிய இது, எப்படி சிலர் வருது. இதெல்லாம் இன்னும் எனக்கு ஞாபகம். ஒரு தாய் வந்து குழந்தையோட வந்து, ஐயா என் புருஷன் இப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சா, ஏன் பிடிச்சிட்டு போனாங்க, சும்மா பிடிச்சிட்டு போயிருக்க மாட்டாங்களே, இல்லை சாராயம் தானே பாத்தியா, சாராயம் தானே ஐயா என் குடும்பம் கடுமா அதுனா சே சே போ போ போ. அதெல்லாம் கொலகார போய் கொலை பண்ணா அவனை மன்னிக்கலாம், ஒரு குடும்பம் தான் போகும், சாராயம் வச்சா தான் ஊரே நாசமாக போயிடும், போப்பா உடனே மன்னிக்க முடியாது அப்படிம்பாரு. அதெல்லாம் அது அந்த அவர் அவர் என்ன உடல் மொழியில நடித்தாரோ அதே அளவுக்கு தன்னுடைய குரல் வளத்தால குரல் நடிப்பில் போய் பொருத்தி பேசுறதுங்கிறது குரல் கலைஞர்கள்ங்கிறது சாதாரணம் கிடையாது, சாதாரணம் கிடையாது. அப்படி எண்ணற்ற படங்களுக்கு உயிர் கொடுத்த மகன் இன்னைக்கு திரையில நம்ம பார்க்குறோம். நானே எங்கள் ஐயா மைனும் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா அப்படின்னு. அது அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு கலைஞன் எம் எஸ் பாஸ்கரன் தான். அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறார். அது என் தம்பியோட இயக்கத்தில். இப்போ என்கிட்ட கேட்குறாரு, நீ ஏன்டா எனக்கு வாய்ப்பே கொடுக்கலன்னு. நான் படம் எடுக்கிற நிலைமையிலையாண்ணா இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய தம்பி Vimal, அவ நாங்கள் அவனை கதாநாயகனாக பார்க்கறது இல்லை. எங்கள் குடும்பத்தில் ஒரு இளைய தம்பி அவன். எங்களுக்கு எல்லாருக்கும் அப்படித்தான். அவன் மேலே நாங்கள் எல்லாரும் பேரன்பு வச்சுருப்போம். எந்த எங்கள் குடும்பங்களில் இருக்கிற எல்லா நிகழ்வுலையும் அவன் இருப்பான். அப்படி செல்ல தம்பி அவர். அவனுடைய வெற்றி அவனுடைய வளர்ச்சியில் எங்களுக்கெல்லாம் பெரும் ஆர்வமும் பெரும் மகிழ்ச்சியும் இருக்குது. இன்னும் அவனுக்கு களவாணி மாதிரி படம் வரணும், இருந்தாலும் அவனுக்கு வாகை சூடவா மாதிரி படம் நிறையா வரணுங்கிறதான் என்னுடைய இது. அந்த படத்தில் என் தம்பி சற்குணமும் இன்னும்.